அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நமது இதயங்கள் புனித மக்கா ஹரமின் ஆன்மீகத் தன்மையில் ஒன்றிணைகின்றன. அங்கு நடைபெறும் ஒரு தெய்வீகமான நிக்காஹ் விழாவின் அழகை நாம் ரசிக்கிறோம். இஸ்லாமின் இதயத்தில் அல்லாஹுவின் அருளுடன் இரு ஆத்மாக்கள் ஒன்றாக இணையும் இந்த சந்தர்ப்பம் அன்பின் மற்றும் நம்பிக்கையின் சின்னமாக உள்ளது. பாருங்கள், காபாவின் புனித முற்றத்தில் விசுவாசிகளின் இதயங்கள் அல்லாஹுவின் சந்நிதியில் ஒன்றுபடுகின்றன. நிக்காஹ் விழா குரானின் புனித வசனங்களின் ஓதலுடன் தொடங்குகிறது. வ அயாத்தின் மின் ஆயாத்திஹி மைனஸ் அவனது அடையாளங்களில் ஒன்றாக ஆணும் பெண்ணும் ஒருவருக்கொருவர் அமைதியையும் அன்பையும் காண்கின்றனர். இமாமின் அமைதியான குரல் அல்லாஹுவின் வார்த்தைகளை மீண்டும் உரைக்கும்போது மணமக்களின் இதயங்கள் புனிதத்தில் நனைகின்றன. மணமகன் மணமகளின் சம்மதத்துடன் மகர் வரதட்சணை வாக்குறுதி அளிக்கிறான். மைனஸ் இது அன்பு மற்றும் பொறுப்பின் உறுதிமொழியாகும். உக்தத்தும் அன்னிசா மைனஸ் பெண்களுடனான உனது உடன்படிக்கையை நிறைவேற்று என்கிறான் அல்லாஹ். நிக்காஹின் இதயம் சம்மதத்தில் உள்ளது. மணமகள் தனது முழு மனதுடன் கபூல் என்கிறாள். இந்த வார்த்தை அன்பு மற்றும் நம்பிக்கையின் பாலமாகும். சாட்சிகள் இந்த தெய்வீக உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்கின்றனர். அல்லாஹுவின் சந்நிதியில் இவர்கள் ஒன்றாகின்றனர். விழா ஒரு துவாவுடன் முடிவடைகிறது. ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா மைனஸ் எங்களது வாழ்க்கை துணைவர்களிடமிருந்து எங்களுக்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் வழங்குவாயாக. சூரத்துல் ஃபுர்கான். இந்த துவா மணமக்களுக்கு அல்லாஹுவின் ஆசீர்வாதத்தை வேண்டுகிறது, அவர்களது வாழ்க்கை அன்பு மற்றும் ஒற்றுமையின் ஒளியால் நிரம்ப வேண்டும் என்று. மக்கா ஹரமில் நடைபெறும் இந்த நிக்காஹ் இஸ்லாமின் அமைதி மற்றும் புனிதத்தின் பிரதிபலிப்பாகும். இரு இதயங்கள் அல்லாஹுவின் வழிகாட்டுதலில் ஒரு புதிய பயணத்தை தொடங்குகின்றன. நாம் பிரார்த்திப்போம், அல்லாஹ் அவர்களுக்கு பரகத் மற்றும் மகிழ்ச்சியை வழங்கட்டும். வஸ்ஸலாமு அலைக்கும்.